ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி 5.2 மேற்சிந்தனை கணக்குகளில் 11வது 12வதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க. 11வது 28 35 42 மீப்பெரு பொது காரணியவை யூக்ளிடன் விளையாட்டு மூலம் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது பகா காரணிப்படுத்துனீங்கன்னா கரெக்டு, இல்லைன்னா அப்படியே பொது காரணின்னா எது மூணுத்துக்குமே பொதுவான காரணி வருதோ அதுதான் இதுக்கு பொது காரணி. அப்போது இதில் என்ன கொடுத்துக்கிறாங்க, இங்கு எது ரொம்ப பெருசு 42 தான், 42 கிரேட்டர் தென், அதுக்கப்புறம் 35 கிரேட்டர் தென் 28. ஏன்னா இது பெருசுனா இது வந்து இந்த கிரேட்டர் தென் வரும், அதே இந்த சைடு பெருசுனா லெஸ் தென்னு போடுவோம். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பாருங்க, யூக்ளிடின் விளையாட்டு மூலம் மீப்பெரு பொது காரணி பார்த்தீங்கன்னா எப்படி எழுதலாம்? இதில் என்ன நம்பர் கொடுத்துக்கிறாங்க, 28 35 42. அப்போது இது நம்ம பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு மாற்றிக்கலாம். 42 35 28. அப்போது இதுக்கு பொதுவான காரணி வந்து நம்ம பகா காரணிப்படுத்துதல் மூலம் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு 42க்கு பாருங்கள். இது பகா காரணிகள் பார்த்தீங்கன்னா 2 ரெண்டால் பண்ணிங்கன்னா 2 2 4 மீதி இது ஓர் 2 2ன்னு வரும். மறுபடியும் இது 21 வந்து மூணாம் வாய்ப்பாடில் வகுப்படும். அதனால மூணால் பண்ணிங்கன்னா 7 3 21, 7 வந்து மறுபடியும் 7ஆல் மட்டும் வகுப்படும். அதுக்கப்புறம் பாருங்கள் 35 35 பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடுலேயும் வகுப்படாது, மூணாம் வாய்ப்பாடுலேயும் வராது. அதனால அஞ்சாம் வாய்ப்பாடு. அப்போது 7 5 35, இது மறுபடியும் 7ஆல் மட்டும்தான் வகுப்படும். அதுக்கப்புறம் பாருங்கள் 28 28 பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்படுமா, ஓ 2 2 4 2 8. இதுவும் மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்படுமா, 7 2 14. மறுபடியும் இது 7ஆல் மட்டும். அப்போது பொது காரணி பார்த்தீங்கன்னா மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கணும். அப்போது மூணுத்துலேயும் பொதுவாக பார்த்தீங்கன்னா 7 மட்டும்தான் வருது. அப்போது இதுக்கு மீப்பெரு பொது காரணி பார்த்தீங்கன்னா 7 வரும்.
ओ लागै छै एकरा में पढ़ै ले बच्चा सबके मरबा में का बिहार से।
அப்போது மீப்பெரு பொது காரணி பார்த்தீங்கன்னா 28 35 42 = 7. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 12வது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தலின்படி உன்னுடைய பெயரை OMR தாளில் நிரப்புக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனுங்க நான் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இடமிருந்து வலமாக உன்னுடைய பெயரை ஆங்கில பெரிய எழுத்துக்களில் எழுது. அப்போது பெரிய எழுத்துன்னா இதில் கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரே ஒரு எழுத்து மட்டுமே எழுத வேண்டும். இந்த ஒரு கட்டத்தில் ஒன்று தான் எழுத்து எழுதணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் உள்ள நிரப்பப்படாத கட்டங்களை விட்டு விடுவேன். உங்கள் பேர் எவ்வளோ வரைக்கும் வருதோ அது வழியாக எழுதிட்டு கடைசியில் இருக்கிறது நீங்கள் அப்படியே விட்டுடலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பந்துமுனை பேனாவை பயன்படுத்தி ஆங்கில எழுத்துக்களுக்கு நேராக கீழே உள்ள வட்டங்களை இப்போது இங்கே என்ன எழுத்து எழுதுறோமோ அதுக்கு நம்ம பெண்ணு வச்சு கரெக்டாக குறிக்கணும்னு சொல்கிறாங்க.
அப்போது இங்கே விண்ணப்பதாரின் பெயர் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கட்டம் 20 கட்டம் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஏலேருந்து ஜெட்டு வரைக்கும் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் நீங்கள் எழுதுங்க. நான் பேர் எழுதுறது சுபிக்ஷான்னு எழுதுகிறேன். எஸ் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். SUBIK Subiksha, SHA Subiksha வந்துச்சுங்களா? அப்போது இதுக்கு இனிஷியல் பார்த்தீங்கன்னா இனிஷியல் வந்து ஒரு கட்டம் விட்டுட்டு நம்ம இனிஷியல் போடலாம். அப்போ இனிஷியல் நீங்கள் ஒரு கட்டம் விட்டு போட்டுருங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ வந்து இதுக்கு நேராக என்னென்ன நம்ம எழுதியிருக்கோமோ அதுக்கு நேராக அதுக்கு நம்ம கலர். அப்போ எஸ் இங்கே இருக்குதுங்களா? எஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குதுங்களா? அப்போ இது கலர் அடிச்சிடுங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாருங்கள் யூ சொல்லியிருக்காங்க. யூ எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? இது கலர் அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் இது பி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பி இந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஐ சொல்லியிருக்காங்க. ஐ பாருங்கள் இந்த இடத்துல இருக்குதுங்களா இது. அதுக்கப்புறம் கே, கே பாருங்கள் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்ஸு, அதுக்கப்புறம் ஹெச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏ. அதுக்கப்புறம் பாருங்கள் இது விட்டுட்டு இருக்கோமா, அப்போ இந்த லைன் முழுக்க அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் இனிஷியல் ஏ போட்டிருக்கோமா, அப்போ இனிஷியல் ஏக்கு இந்த மாதிரி போட்டுருணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கடைசி இருக்கிறது விட்டுட்டோம். எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் எழுதியிருக்கோம். ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு எழுத்தாக எழுதியிருக்கோம். நம்ம பந்து முனை பேனாவை பயன்படுத்தி இந்த மாதிரி கலர் அடிச்சிட்டோம், குறிச்சிட்டோமா, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.